Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் சரிகமபாவில் கல்யாண பாடல்கள் என்ற சுற்று இடம்பெற இருக்கின்றது. இது தொடர்பான ப்ரமோக்கள் தான் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயம் குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். எல்லோருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற இந்த சரிகமபா நிகழ்ச்சியில எதிர் வருகின்ற வாரம் வந்துட்டு கல்யாண விருந்து என்று கல்யாண பாடல்களை தெரிவு செய்து பாடுகின்ற ஒரு போட்டியாக அமைந்திருக்கின்றது. அதாவது இந்த சரிகமபா சீசன் போர்ல வந்துட்டு நிறைய போட்டியாளர்கள் இருக்கின்றார்கள். அதிலும் எலிமினேஷன் செய்து செய்து ஒவ்வொரு வாரமும் வெளியேற்றப்பட்டு கொண்டும் போட்டியாளர்கள் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற இடத்துல நடுவர்களாக சைந்தவி மற்றும் கார்த்திக், சீனிவாசன் உள்ளிட்டவர்கள் இருக்கின்றார்கள். வழமை போன்று இந்த வார இறுதியிலும் இவர்கள் தான் நடுவர்களாக வந்திருக்கின்றார்கள். இது ஒரு புறம் இருக்க, ஒவ்வொரு வார இறுதியிலும் இடம்பெற போகின்ற சரிகமபா நிகழ்ச்சியை வந்துட்டு அதற்கு முன்னதாகவே ஒரு ப்ரமோ போன்று வெளியிடுவார்கள். அதுதான் மக்கள் மத்தியில் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் சனி ஞாயிறு இடம்பெறுகின்ற நிகழ்ச்சிக்கான ப்ரமோவை முன்னதாகவே கிழமை நாட்களில் போட்டுவிட்டால் மக்களுக்கான மக்கள் அதனை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்கள். இந்த பாடலை பாட போகின்றார், இவர் வெற்றி பெறுவாரா என்ற மாதிரி எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்கள். அப்படித்தான் ஒவ்வொரு வார இறுதியிலும் இடம்பெற போகின்ற போட்டிக்கான ப்ரமோ வெளியிடுவார்கள். அந்த வகையில் தான் எதிர்வரும் சனி ஞாயிறு இடம்பெற போகின்ற நிகழ்ச்சிக்கான ப்ரமோ வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த வாரம் வந்துட்டு கல்யாண சுற்று, அதாவது கல்யாண பாடல்களை தெரிவு செய்கிற பாடலாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற இடத்துல வந்துட்டு ஒரு போட்டியாளர் சில்லுன்னு ஒரு காதல் படத்துல வந்துட்டு சூர்யா மற்றும் ஜோதிகா நடிப்பில் உருவாகிய ஒரு பாடல் தான் அவளுக்கென அம்பா சமுத்திர என்ற பாடலை தெரிவு செய்து பாடியிருந்தார். மிகவும் அருமையாகத்தான் இருக்கின்றது. இப்படியே போட்டியாளர்கள் ஒவ்வொருவரும் பாடலை தெரிவு செய்து பாடுகின்ற இடத்துல வந்துட்டு எங்களுடைய எல்லோருக்குமே பிடித்த ஒரு பாடகராக இருக்கின்றவர் தான் ஆட்டோ டிரைவர் வீரபாண்டியன். இவருக்கு மக்கள் மத்தியில வந்துட்டு நிறைய ஆதரவு இருக்கின்றது. அது மட்டுமல்லாது அவருடைய குரல் வளமும் மிகவும் அழகானது தான். எல்லோருமே பார்த்து ரசிக்கக்கூடிய, எல்லோரையுமே கவரக்கூடிய ஒரு குரல் வளம் கொண்டவர் தான் வீரபாண்டியன். அந்த வகையில் அவர் வந்துட்டு இந்த சுற்றுலா பிரமோல காட்டப்பட்டிருக்கின்ற காட்சியில வந்துட்டு தன்னுடைய தாயையும் தந்தையையும் மேடைக்கு மேடையில் கதிரை போட்டு அமர்த்தி விட்டு அவருக்கு அவர்களுக்கு அருகில் நின்று நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க வாழணும் என்ற பாடல், அதாவது ரஜினி படத்துல வந்துட்டு ஒரு பாடல் வருகின்றது. இந்த பாடலை தெரிவு செய்து அவர் பாடியிருக்கின்றார். அவருக்கான பாராட்டுக்கள் அந்த மேடையில கிடைக்கின்றது. அவருக்கான கோல்டன் சவரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அங்கு நின்ற போட்டியாளர்கள், அங்கு நின்ற நடுவர்கள், தொகுப்பாளர் என எல்லோருமே சேர்ந்து அவருக்கான பாராட்டுகளையும் எழுந்து நின்று உற்சாகத்தையும் வெளிப்படுத்தி இருந்தார்கள். இப்படி இருக்கின்ற இடத்துல எதிர்வரும் சரிகமபா நிகழ்ச்சியில வந்துட்டு மிகவும் அசத்தலான ஒரு நிகழ்வுகள் இருக்கு என்பது யாராலும் மறுத்துவிட முடியாது. ஏனென்றால் ஆரம்பத்திலேயே கோலாகலமாக இந்த பாடல் போட்டியானது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது தொகுப்பாளினியாக இருக்கின்ற அர்ச்சனா மற்றும் அவரை சுற்றி போட்டியாளர்கள் அனைவரும் மேடையில் குதூகலமாக ஆடி இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற இடத்துல வந்துட்டு இந்த சுற்று வந்து எல்லோருக்கும் எல்லோரும் விரும்புகின்ற ஒரு சுற்றாகவும் எல்லோருக்கும் பிடித்த ஒரு சுற்றாகவும் போட்டியாளர்கள் ஒவ்வொரும் தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டுகின்ற ஒரு சுற்றாகவும் அமையப்பெற்றிருக்கின்றது. ஆகவே இவர்கள் என்ன பாடலை பாடப்போகின்றார்கள், அவர்களுடைய முழுமையான பாடலை பாட வேண்டும் என்றால் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கத்தான் வேண்டும். இவ்வாறு சரிகமபா மேடையில் இடம்பெறுகின்ற நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிவதற்கு இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வாறு மற்றும் ஒரு பதிவினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.